இப்போ டைம் என்னது?
4:30.
4:30 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தூங்கி ஏஞ்சிட்டோம் பாருங்க, எல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க.
கேரளா நேந்திரா சிப்ஸ்.
ஒரே குளிருது நம்மளுக்கு, ஏசி எல்லாம் செட் ஆகல.
என்ன ஆவுடா அவரா போகிறோம்.
அது ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு, அப்படியே காலெல்லாம் வலிக்குது.
ம்.
பாருங்க நெல் எவ்வளோ ஆந்திராவே ஃபுல்லாக எப்போவுமே வந்தோன்னா ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க பாருங்க. ஃபுல்லாக நெல் எவ்வளோ அழகாக இருக்குது.
கொஞ்சம் சாப்பிட.
நெல் போட்டிருக்காங்க பாருங்க. எப்பவுமே காலியாக இருக்காது. நெல் எடுத்துட்டு மறுபடியும் ஏதாவது போடுவாங்க, வேர்க்கடலை அந்த மாதிரி ஏதாவது போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆந்திரா க்ரீனாக இருக்கு. இந்த பக்கம் எல்லாம் பாருங்க, அந்த பக்கம் க்ரீனாக இருக்கு, இந்த பக்கம் எல்லாம் நெல் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க பாருங்க, கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஒரு சைடுல ஒரு ஒரு மாதிரி இருக்கு. தேங்காய் மரம்ல எவ்வளோ பாருங்க, தேங்காய் கூட இருக்கு. எல்லா மரத்துல தேங்காய் இருக்கு.
பாஸ் பண்ண பேசுக்கு நம்ம பேருக்கு இது பண்ணணும்னு பண்ணுறேன்.
பிரிட்ஜ் கட்டுறாங்க.
ஏவாவதி பிரிட்ஜ்.
ரெண்டு பேர் பாருங்க, இது டீ குடிக்குது. அவங்க ரெண்டு பேர் பாருங்க, என்ன ஸ்கெலிட்டன்.
ட்ரெயின் பாருமா, ட்ரெயின் பாருமா, ட்ரெயின் பாருமா.
மால்காடி.
மால்கடி பாரு, மால்கடி. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஆட்டாதீங்க, அப்படியே எதுக்கு பண்றேன், ஓடிக்கிறேன்.
கெலிட்டன் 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 கெலிட்டன்.
இந்த பக்கம் வந்துன்னா நிறைய மால்காடி தான் போவாருன்னு, குட்ஸ் வண்டி நிறைய போவோம்.
நீ போய் அங்க போய்
எங்க இறங்குற? மேலே ஏறு. அமக்கலாம் அமக்கலாம், ஒரே அமக்கலாம். விளையாடணுமா?
அப்பா தாங்க முடியல.
எங்க விளையாடுற இடம் அது?
அந்த பக்கம் தண்ணி போகுது பாரு. ஏறு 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 தண்ணி.
நீமா இந்த பொண்ணு
ஓ
ஏதோ உக்கார்றா. எங்க விளையாடணும்? இங்க பாரு, எங்க விளையாடணும் சொல்லு. கிச்சனா? இங்க எங்க இருக்குது கிச்சனு?
தண்ணி தண்ணி தண்ணி
தண்ணி பாரு, தண்ணி தண்ணி தண்ணி.
எங்கம்மா?
தண்ணி காணும்.
அவுத்து கூடாது.
ஹலோ,
உன் போன்ல தான் வீடியோ.
நீ போய் அங்க போய்
எங்க இறங்குற? மேலே ஏறு. அமக்கலாம் அமக்கலாம், ஒரே அமக்கலாம். விளையாடணுமா?
அப்பா தாங்க முடியல.
எங்க விளையாடுற இடம் அது?
அந்த பக்கம் தண்ணி போகுது பாரு. ஏறு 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 தண்ணி.
நீமா இந்த பொண்ணு
ஓ
ஏதோ உக்கார்றா. எங்க விளையாடணும்? இங்க பாரு, எங்க விளையாடணும் சொல்லு. கிச்சனா? இங்க எங்க இருக்குது கிச்சனு?
தண்ணி தண்ணி தண்ணி
தண்ணி பாரு, தண்ணி தண்ணி தண்ணி.
எங்கம்மா?
தண்ணி காணும்.
ஹலோ.
உன் ஃபோனில் தான் வீடியோ. விசாகப்பட்டினம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இங்கே தான் என்ஜின் சேஞ்ச் பண்ணுவாங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு போகலாம். இங்கே ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும் வண்டி, அப்புறமா கிளம்பணும். இப்போ டைம் ஆயிடுச்சு 8 மணி. பாப்பா எல்லோரும் இறங்கிட்டாங்க கீழே. கொஞ்சம் காலெல்லாம் வலிக்குது, அதுக்கு கொஞ்சம் நடந்துட்டு வருவாங்க. இப்போ தண்ணி ஃபுல் பண்ணுறாங்க ஹஸ்பண்ட். தண்ணி ஃபுல் பண்ணிவிட்டு போயிட்டு சாப்பிட்லாம், சாப்பிட்டுட்டு தூங்கலாம். ஏன்னா நைட் ஆயிடுச்சு. இப்போ விசாகப்பட்டினம் வந்துச்சு. விசாகப்பட்டினக்கு அப்புறமும் நைட்டு ஊருள்ள போயிடும். ஊருள்ளனா ஒடிசா உள்ளே போயிடும். இதுதான் லாஸ்ட். எவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லீப்பரில் எப்படி பக்கெட்டெல்லாம் தூக்கி போனாங்க. நம்ம 8 வருஷம் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் நாங்கள் போயிருக்கோம். இந்த வாட்டி இல்லை இல்லை இந்த மாதிரியெல்லாம் வேண்டாம் சொல்லிவிட்டு ஹஸ்பண்டு ஏசியில் புக் பண்ணாங்க. ஏசியில் தான், ஏசியில் ஏற முடியாது யாருன்னா, அதுக்கே தான் ஏசியில் புக் பண்ணி நம்ம நல்லா தான் போகணும் இந்த வாட்டி. இல்லைன்னா எவ்வளோ ஸ்லீப்பர் 3 இருக்குது, ஜென்ரல் போகி 2 இருக்குது. அதுக்கு ரொம்ப கூட்டமாக இருக்குது பாருங்கள். பாத்ரூமில் கூட உட்காந்துருக்காங்க. பாத்ரூம் இந்த இதில் போனோன்னா பாத்ரூமில் கூட போக முடியாது, ரொம்ப கஷ்டம். நாங்கள் போன வாட்டி போன வருஷம் வந்தோன்னா அப்படி தான் பாத்ரூம் போகல. நம்ம சென்னையில் உட்காந்தோன்னா வந்து பாலேஸ்வர் ஸ்டேஷன் இறங்கும் போது தான் நான் பாத்ரூம் போனேன். அப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு அப்போது. அதுக்கே தான் ஹஸ்பண்ட் காட்டினாங்க பாருங்கள், எவ்வளோ கூட்டத்தில் நம்ம முன்னாடி வந்தோம். இப்போ எல்லாம் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் தான் ஏசியில் நாங்கள் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏசி ஜர்னி நல்லா தான் இருந்துச்சு. இதுதான் லாஸ்ட்டு ட்ராவல் ப்ளாக் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ஒடிசா ப்ளாக் வரும், அதுக்கே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சூப்பராக சூப்பராக ஒடிசா ப்ளாக் வரும். ஒடிசாவில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பார்க்குறதுக்கு, என்ன உங்களுக்கு எந்த மாதிரி ப்ளாக் வேணும், நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோ போடுவேன். ஒடிசா
என்னடா டேய் லேட் பண்ணுறீங்கடா இருக்கீங்களா?
ஒடிசா வந்துச்சு காலையில் 5:30 மணி.
5:45 தான் எடுப்பான் இங்கேருந்து.
ஒடிசால பத்ரக் ஸ்டேஷன் ஒன்று இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தான் ரொம்ப நேரம் வண்டி நிற்கிது. ஏன்னா அது ஃபர்ஸ்ட்டு வந்துச்சு ட்ரெயின், அப்புறமா டைம் ஆகலன்னா அதுக்கு ஒரு ஒரு ஸ்டேஷனில் அப்படி நிற்க நிற்கிதான் போகுது. அதுக்கே தான் ஹஸ்பண்ட் வெளியில் போய் வீடியோ எடுத்தாங்க பாருங்க. இதுதான் ஒடிசா பத்ரக் ஸ்டேஷன். காலையில் இப்போ 5:30 மணி ஆகுது. நம்ம ஏஞ்சி உக்காந்துட்டோம். ஏன்னா இந்த அப்புறமா நம்ம ஸ்டேஷன் வந்துடும், பாலேஸ்வர் வந்துடும். பாப்பா ஏஞ்சி உக்காந்து பாருங்க, தூக்கத்திலே இருக்காரு. பாப்பா தூங்கி ஏஞ்சி.
6:2க்கோ போயிடும் பாலேஸ்வர்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோரமண்டலில் இப்போ இறங்கிட்டோம். இதுதான் கோரமண்டல். இறங்கிட்டு இப்போ லோக்கல் ட்ரெயினில் உட்காந்து நம்ம ஊருக்கு போகலாம். பஸ் தான்.
புந்தி.
வந்துட்டோம், நம்ம ஊர் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, லோக்கல் ட்ரெயினில் வந்துட்டோம் பாருங்க. இப்போ போகிறோம். அண்ணா வந்திருப்பாங்க. 24 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்தோம். பாய். அண்ணா வந்துட்டாங்க பாருங்க. ସମଧିକୁ ଆଣିଥାନ୍ତୁ ନା।
ବସ ଟିକେ ଟେନସନ୍ ନବା, ଆମର ତା ପାଟି ପାଖରେ ଓହ୍ଲେଇବ। ହଁ।
ଟ୍ରେନ୍ போயிடுச்சு. ବାଇ କରିଦିଅ।
ଚାଲ, ଧୀରେ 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 ଧୀରେ, ଦେ ହାତ ଦେ। ବାସ୍, ବସର ଯିବ, ବସର ଯିବ।
କେତେ ଟ୍ରାଭେଲ କରଲି ଆମେ।
கொஞ்சம் எடுத்துட்டு போகலாம் அன்னைக்கு. குலாப் ஜாமுன்.
20 ଟଙ୍କା।
நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். சர்ப்ரைஸு, அன்னைக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கல. இல்லை, அவ உள்ள போயிரு. வா, வா, உள்ள போயிருக்கீங்க, வா. வீட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இரு, இரு. ଭାଉଜ। କଲ୍ୟାଣୀ।
କଲ୍ୟାଣୀ। ଆଉ ତୋ ଫାଦର କାଇଁ?
ଫାଦର ମାମୁଁ ସାଙ୍ଗରେ ଆସିଛୁ।
ଯେ କାଇଁ କିଛି କହିନ ତ ଆସିଛ ବୋଲି?
ସରପ୍ରାଇଜ।
ହଁ, ମୁନିମା?
ଆୟ ଆଙ୍ଗେ।
କିଏ ବେଳକା ଭାଉଜ ଡାକୁଛନ୍ତି, ମତେ ଡାକୁଛନ୍ତି ନା କୁନି?
ଏତେ ମୁଡ଼ିଆ ତୁମେ ଆସିଛ ଏକା? भाभी के हम लोग सरप्राइज किया। ஃபைனலாக வீட்டுக்கு சர்ப்ரைஸாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. நான் நாளையிலேருந்து சூப்பராக ஒடிசா வ்ளாக் வரும். அதுக்கு channel like then subscribe.